நான் பாத்ரூமில் ஒளிந்து கொண்டேன். மும்பை ரயில் சம்பவத்தை விவரிக்கும் சக ஆர்பிஎஃப் காவலர். மும்பை ரயிலில் ஆர்பிஎஃப் காவலர் சேத்தன் பகத் என்பவன் 4 பேரை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றபோது தான் பாத்ரூமில் ஒளிந்து கொண்டதாக சக ஆர்பிஎஃப் காவலர் தெரிவித்துள்ளார். தனது உயர் அதிகாரி மற்றும் 3 முஸ்லிம் பயணிகளை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்ற ஆர்பிஎஃப் காவலர் chetan singh குஜராத் மாநிலம் வல்சாத்திலேயே ரயிலிலிருந்து இறங்க முயன்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து பேட்டி அளித்துள்ள சக ஆர்பிஎஃப் காவலர் ஞானஷ்யாம் ஆச்சாரியா என்பவர், chetan singh தனக்கு உடல்நிலை சரியில்லை, காலிபர்த்தில் ஓய்வு எடுத்து வருவதாக கூறி சென்றதாக குறிப்பிட்டுள்ளார். அப்போது சேத்தனின் போக்கு சரியில்லாததால் அவரிடமிருந்த துப்பாக்கியை தான் எடுத்துக்கொண்டதாக ஆச்சாரியா குறிப்பிட்டுள்ளார். இதனால் கடும் ஆத்திரமடைந்த chetan singh சண்டையிட்டு பிடுங்கியதோடு சுடுவதற்கு அதனை தயார்படுத்தும் வகையில் சேஃப்டி கேட்சை அகற்றியுள்ளார். காலை 5:25 மணியளவில் மகாராஷ்டிராவின் வைத்தர்னா ரயில் நிலையத்தை அடைந்த போது ரத்தோட் என்ற காவலர் தன்னை அழைத்து சீனியர் உதவி ஆய்வாளர் டிக்காராம் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக கூறியுள்ளார். அங்கு சென்றபோது chetan singh டிக்காராமை சுட்டுக் கொன்றதாக பயணிகள் தெரிவித்ததாகவும், திடீரென அங்கு வந்த chetan singh தன்னையும் விரட்டியதாக ஆச்சரியா தெரிவித்துள்ளார். அங்கிருந்து தப்பி ஓடி மற்றொரு ஸ்லீப்பர் கோச்சில் உள்ள பாத்ரூமில் தான் ஒளிந்து கொண்டதாக ஷியாம் ஆச்சரியா தெரிவித்துள்ளார்.